மூணு நாலு நாள் முன்னாடி மதுரையிலிருந்து முத்துநகர் எக்ஸ்பிரஸில் நான் சென்னைக்கு போனேன். இந்த ஃபஸ்ட் ஏசியில் சின்ன சின்ன ரூம் ரூமாக இருக்கும் பாருங்க. அதில் நாங்கள் ஒரு நாலு பேர் ஒரு அறையில், எங்களுக்கு பக்கத்தில் ஒரு கூப்பே, கூப்பேனா கணவன் மனைவி ரெண்டு பேரும், அங்கே ஒரு குழந்தை. அந்த அவங்க வந்து தூத்துக்குடியிலேருந்து வர்றாங்க. நான் மதுரையில் ஏறும்போதே பத்தே முக்கால். உள்ள நான் நுழையும் போதே ஒரே அழுக சத்தம். நான் உள்ள அந்த கூப்பைக்குள்ளே நுழையும் போதே நாங்கள் நாலு பேர் அதில் இருக்கிறோம். அப்போ தொடங்கினது சார். எக்மோர் போகிற வரைக்கும் அந்த குழந்தை அழுகிறதை நிறுத்தவே இல்லை. அதில் வேடிக்கை என்ன தெரியுமா, ஏன் அந்த குழந்தை அழறதுன்னு அந்த தகப்பன், சின்ன வயசு, புதுசு, முத குழந்தைன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேருக்கு இருபத்தெட்டு வயசு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த குழந்தையை எப்படி அழுகையை நிறுத்துறதுன்னு தெரியல. அதை விட அந்த குழந்தை அழுறதை விட அவங்க போடுற சத்தம் ஜாஸ்தியா இருந்தது. நீ நீ சரியில்லைன்னு இந்த பொண்ணு சொல்லுது, நீ சரியில்லைன்னு அவன் சொல்றான். கடைசியில் நான் இரவு முழுக்க நானும் புள்ள வளர்க்குற மாதிரி உட்காந்தே போனேன். எங்க தூங்குறது? ஒரு ஸ்டேஜில் நான் போய் கதவை தட்டி சொல்லலாமான்னு கூட நினைச்சேன். இது நிஜமா நடந்ததுங்க. இந்த தலைமுறைக்கு பிள்ளைகளை பெற தெரிகிறது, வளர்க்க தெரியவில்லை. காரணம், வழிகாட்ட பெரியவர்களை அனுமதிப்பதில்லை. இங்க இருக்கிற வயதானவங்க ஐம்பது அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க உங்க மகனோட குழந்தைய பேரம்பேத்தியை தொட்டு ஏ இந்த இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு என்ன செய்யலாம்னு யாராவது சொல்லி அந்த பொண்ணு ஒத்துக்கிருச்சான்னு பாருங்க. அப்படியே அவங்க ஒத்துக்கிட்டாலும் டாக்டர்ஸ் ஒத்துக்காதேன்றாங்க. இங்க டாக்டர் வேற இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது வேற பயமா இருக்கு திட்டு. டாக்டர்கள் நம்ம ஊர்ல என்ன சொல்லிடுறாங்கன்னா, எண்ணெய் தேய்க்கப்படாதுன்றாங்க தலையில, அது எண்ணெய் வைக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது, ஒரு நூறு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அவங்க ஒரு கண்டிஷன் போட்டால் நம்ம வீட்டு பொண்ணுங்க பத்தாக்கிருது. நம்ம போய் கிட்ட போனோம்னா ப்ளீஸ் don't come, infection ஆயிடும். ஏம்மா நான் வளர்த்த மகன்தாம்மா உங்க வீட்டுக்காரரு, அவன் மூலம் இன்ஃபெக்ஷன் ஆகாம என் மூலமா ஆயிடும்? சொல்ல முடியல. பிள்ளை வளர்ப்பு என்பது இன்றைய சூழல்ல பெரும் நெருக்கடியா இருக்கு. அது இன்னொன்னு, அந்த அவர் ராஜ்குமார் இருக்காரு, கல்யாண வீட்டில் ஒருவேளை சாப்பிடுகிறீர்களே, அது அந்த கல்யாண வீட்டு குடும்பத்தாரின் ஒரு ஆயுள் கால சம்பாதித்தியம்னு சொன்னார். செட்டிநாட்டில் வந்து இது சொல்லலாமா ஐயா? ஏன் கொடுமை பண்றீங்க? இவ்வளவு ஒரு ஆள் இப்படி படுக்கிற அளவு இலையை போட்டு விடிய ஃபுல்லாக சாப்பாடு வச்சு விடாம பரிமாறுற இந்த ஊர்ல கல்யாண வீட்டில் நீங்கள் சாப்பிடுவது அந்த குடும்பத்தின் ஆயுட்கால சம்பாதிப்புன்னு ஒரு ஆள் பேசுறாரு. நான் எங்க போய் சொல்ல, இனிமே கல்யாண வீட்டில் நான் இல்லை, அவர் தெரியாம சொல்லிட்டாரு.
இல்லை, தெரியாம சொல்லிட்டாரு.
எனக்கு என்னன்னா, இனிமே நம்ம சாப்பிடும்போது அந்த சம்பா அவர் கல்யாண வீட்டுக்காரர் இப்படி கூர்க்க நடந்தாருன்னா நமக்கு தோணும், என் சம்பாத்தியத்தை சாப்பிட்றேன்னு சொல்றாரு.
அவரு நமக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லத்தான் வந்திருப்பாரு. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு உடனே அந்த காலத்துல ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். கே என் லட்சுமணன் ஒரு ஒரு சினிமா தயாரிப்பாளர் இருந்தாரு. எம்ஜிஆரை வச்சு இதய வீணைன்னு ஒரு சினிமா எடுத்தார். அப்போ திடீர் திடீர்னு அந்த ஷூட்டிங் கேன்சல் ஆகுமா. ஷூட்டிங் கேன்சல் ஆனாலும் வந்த எல்லா தொழிலாளர்களுக்கு சாப்பாடு போடணுமா. ஷூட்டிங் கேன்சல் ஆனா நஷ்டம் யாருக்கு? தயாரிப்பாளருக்கு தான். அதனால என்னைக்கு ஷூட்டிங் நடக்கலையோ அன்னைக்கு எல்லாரும் சாப்பிடும்போது லட்சுமணன் வருவாரா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இன்னைக்கு தான் எல்லாம் முடிஞ்சு போச்சு சாப்பிடுங்கன்னு வரான். அது மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் ஒண்ணு மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இது கம்பன் மணிமண்டபம். சாவனா கணேசன் ஐயாலாம் இங்க இருந்த இடம் இது. கம்பன்ல சொல்லப்பட்டது ஒரே ஒரு விஷயம்தான். உனக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னாலும் மலர்ந்த முகத்தோடு ராமன் இருந்தான். தசரதன் சொன்னான் என்று கைகேயி வந்து இல்லை உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, நீ காட்டுக்கு போகலாம் என்று சொன்னாலும் மலர்ந்த முகத்தோடு இருந்தான். அத்தகைய பிள்ளைகள் பெற்றவர்கள் மட்டும்தான் பேறு பெற்றவர்கள். அதான் உண்மை. அத்தகைய பிள்ளைகளை இன்றைக்கு பார்ப்பது ரொம்ப கடினமாக இருக்கிறது. நம்மோடு இருக்கிறார்கள், ஆனால் நம்மை விட்டு தள்ளி இருக்கிறார்கள். நம்மோடு வளர்கிறார்கள், ஆனால் நம்மை வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். என் அருகில் இருந்து கொண்டே நான் வாங்கி கொடுத்த சாதனங்களின் மூலம் எங்கோ தொலைவில் இருப்பவர்களோடு தொடர்பில் இருக்கிற அந்த பிள்ளைகள் எப்படி மகிழ்ச்சி தருவார்கள். நாம என்ன சொன்னாலும் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்கிறது. நாம செய்யறது இந்த இப்ப இங்க எத்தனை பேச்சாளர் இருக்கிறாங்க, எந்த பேச்சாளர் வீட்லயாவது அந்த பேச்சாளர்கள் பிள்ளைகள் அவங்கள பாராட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க நிஜமா சொல்லுங்க. இப்படி சிரிக்கிறான். இந்த
சல்லி காசுக்கு மதிக்க மாட்டாங்க.
மைக் கொடுத்தா விடிய விடிய பேசுவார், ஒரு பிரயோஜனம் இல்லைன்னுவான். இப்ப நாங்கெல்லாம் கூப்பிட்டு அட்வைஸ்ன்னு ஆரம்பிச்சோம்னா ஏன் இன்னைக்கு வேற யாரும் கிடைக்கலையா, எந்த ஊர்லயும் கூப்பிடலையான்றான். இதுதான் இந்த தலைமுறையின் போக்கு. அது முதியோரை மதிக்காத தலைமுறையாக இருக்கிறது இன்றைய சூழலில்.